சலனம் 135. மீட்டிங் முடிந்த போது அண்ணாமலை உள்ளே நுழையவும் மற்றவர்கள் அவருக்கு மதிய வணக்கத்தை வைத்துவிட்டு வெளியேற ஈஸ்வரும் அதியும் அவரை கண்டு, வாங்க தாத்தா. உள்ளே வந்தவர், அதி நீ வீட்டுக்கு கிளம்பு. ஏன் தாத்தா? நந்தினிக்கு கொஞ்சம் காய்ச்சல். மார்னிங் நல்லா தானே இருந்தா, என்ன ஆச்சு என்றவன் வேகமாய் செல்போன் எடுக்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அந்த பொண்ணு படுத்திருக்கா, நீ நேர்ல போய் பார்த்து பேசு. உணவு இடைவேளைக்கு பின் இன்னும் முக்கியமான மீட்டிங் ஒன்று இருப்பதை அறிந்தவன் ஈஸ்வர் முகத்தை பார்க்க, நான் பார்த்துக்கிறேன், நீ போ என்றான். சரிங்க தாத்தா. ஈஸ்வர் நான் கிளம்புறேன் என்றவன் வேகமாக எழுந்து இருவரிடமும் தலையை அசைத்துவிட்டு கிளம்பி விட்டான். அவன் வெளியேறியதும், என்னாச்சு தாத்தா நந்தினிக்கு? கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுச்சு. அச்சோ, இப்ப எப்படி இருக்காங்க? கட்டு போட்டு இருக்கு, எதுவும் பெரிய அடி எதுவும் இல்லையே. ஒரு 10 நாள் நடக்கிறது கஷ்டம். இப்பதான் ஒரு வாரம் ஹனிமூன் லீவ் எடுத்தான், அதுவும் இப்படி போயிடுச்சு. அவன் போட்ட லீவு போட்டதாகவே இருக்கட்டும், வீட்டிலிருந்து பொண்டாட்டியை கவனிக்கட்டும். சரிங்க தாத்தா, உனக்கு லஞ்ச் இங்கேயே கொண்டு வர சொல்லட்டுமா? என்னங்க தாத்தா, வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன். ஏனோ அவனை அங்கே அனுப்பவே மனசில்லை அவருக்கு. வீட்டில் அஞ்சுவின் குடும்பத்தார் அனைவரும் இருக்கிறார்கள். இதனால் எதுவும் பிரச்சனை மீண்டும் இருவருக்குள்ளும் வந்துவிடக் கூடாது என்பதால் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடலாமா? தாத்தா கூப்பிட்டு நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என் அம்மா எனக்காக சமைச்சிருப்பாங்க. அப்புறம் என் பொண்டாட்டி பாவம் அங்க எனக்காக காத்துட்டு இருப்பா. என்னப்பா எனக்காக வரமாட்டியா? வரேன் தாத்தா, அவகிட்ட சொல்லிட்டு போலாம். ஆடவன் அவளுக்கு ஃபோன் பண்ண அவளின் செல்போன் படுக்கை அறையில். மீண்டும் அழைத்தவன் அவள் எடுக்காமல் இருக்க அன்னலட்சுமிக்கு அழைத்தான். அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் கண்ணா, ஹோட்டல் போறேன், ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுமா? ஏனோ அன்னலட்சுமிக்கு ஹோட்டலில் சாப்பிடுவது பிடிக்காது. முக்கியமாக அசைவ உணவை வீட்டில் சமைத்து பிள்ளைகளுக்கு பரிமாறுவதே அவரின் எண்ணம். கண்ணா, அம்மா நாட்டுக்கோழி தான் செஞ்சுட்டு இருக்கேன், எதுக்கு ஹோட்டலில் போய் நீ சாப்பிட்ற? சீக்கிரம் வீட்டுக்கு வா. தாத்தா ஹோட்டலுக்கு போகணும்னு ஆசைப்படுறாருமா. தாத்தா கிட்ட போனை கொடு. அவரிடம் நீட்ட, மாமா வெளியில போய் சாப்பிட்டா காரம் எல்லாம் போடுவாங்க, உங்க உடம்புக்கு ஒத்துக்காது. அப்புறம் நிறைய காரம் சாப்பிட்டாலும் வயிறெல்லாம் புண்ணு வந்துடும். அதெல்லாம் வேணாம்ங்க மாமா, நான் நாட்டுக்கோழி தான் செய்கிறேனுங்க, வீட்டுக்கு வாங்க. என்னங்க தாத்தா வீட்டுக்கு போலாமா? ஒரு நாள் உன் கூட ஆசையா பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சேன். சிரித்தவன், ஹோட்டல் சாப்பாடு என்றாலே ஓடும் நீங்க இன்னைக்கு இவ்வளவு வருந்தி கூப்பிடுறதால வாங்க ஹோட்டலுக்கே போலாம். அவருக்கு மட்டும் என்ன ஆசையா ஹோட்டல் சாப்பாடு அவருக்கு அறவே பிடிக்காது. ஆனாலும் தன் பேரன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதால் சாப்பிடுவதற்காக கிளம்பினார் பேரனுடன். எப்படியும் நந்தினியின் வீட்டில் நாள் முழுவதும் இருப்பார்கள் என்பதால் பேரனை இரவு வரை வீட்டுக்கு அனுப்பவே கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார் அவர். ரவி தங்கையிடம் பேசிக் கொண்டிருந்தான். அது வீட்டிற்கு வர ஏனோ பெண் அவளின் கண்ணில் உயிர்.
வந்தவர்களை வா என்று வரவேற்றவன் அவள் காலில் அத்தனை பெரிய கட்டிருப்பதைக் கண்டு படபடப்பாக, என்னாச்சுமா? கீழே விழுந்துட்டேன், பார்த்து வந்திருக்கலாம்ல. ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. ஏதும் ப்ராப்ளம் இல்லையே? இல்லை இல்லை, கால் பிசங்கி இருக்கு, ஒரு வாரத்தில் சரியா போயிடும். ரொம்ப வலிக்குதா? அதெல்லாம் இல்லை. இல்லாமலா இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்காங்க? எனக்கு ஒன்றும் இல்லை என்றாள் அவனின் அக்கறையான கேள்வியில். அஞ்சு தன் வீட்டினர் அனைவரையும் சாப்பிட அழைக்க அன்னலட்சுமியும் வந்து அழைத்தார். வாங்க சாப்பிடலாம் என்று தன் குடும்பத்தார் அனைவருக்கும் உணவு பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுது பெண் அவளின் அடிவயிற்றுக்குள் வதக்கு வதக்கென்ற ஒரு பயம். இப்போது அவர் சாப்பிட வரும் நேரம். இதை பார்த்து என்ன நினைப்பார்? அங்கு போகக்கூடாது என்று மட்டும் தானே சொல்லியிருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட குழப்பத்துடன் அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுது ரவி முதல் வாய் பிசைந்து, அஞ்சுமா ஆ சொல்லு. அவள் ஆவெனவும் ஊட்டினான். அவன் குழந்தை அங்கிருந்தாலும் ஏனோ அவனுக்கு அவனின் தங்கைகளுக்கே முதல் உரிமை. அண்ணன் தட்டிலிருந்து ஒரு வாய் சாப்பாடு எடுத்து தன் அண்ணன் குழந்தை கூட்ட இம்முறை மறுக்காமல் அது ஏனோ இப்போது ஆ என்று வாங்கி கொண்டது. சிறிது நேர பழக்கத்தில் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடித்த பின், மணியாச்சு, இன்னும் சாப்பிட வரல என்று செல்போன் நினைவுக்கு வந்த பிறகு வேக வேகமாக அறைக்குள் போக கணவனிடமிருந்து 3 மிஸ்டு கால். அவனுக்கு அழைக்க அழைப்பை ஏற்றவன், எங்கடி போன, போன் எடுக்காம? அதான் அக்காவுக்கு அடிபட்டு இருக்கே அதனால் என்றவள் சொல்ல வருவதற்குள், சரி சரி சாப்பிட்டியா? நான் தாத்தா கூட வெளியில வந்து சாப்பிட்டேன். நீ எனக்காக வெயிட் பண்ணாம சாப்பிடுன்னு சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். எனக்கு மீட்டிங் இருக்கு. சரிங்க என்றவளுக்கு உண்மையை சொல்ல முடியாமல் ஒரு தயக்கம் வந்து தடுமாறியவள், ஏங்க என்னும் போது அவன் அழைப்பை துண்டித்திருந்தான். சொன்னால் கூட வரும் பிரச்சனையை இரவில் சமாளிக்கலாம். ஆனால் சொல்லாமல் வந்த பின் தெரிந்து அதனால் ஏற்பட போகும் பிரச்சனையை நினைத்து பயந்து போனாள் அவள். ஏனோ அவன் வரமாட்டான் என்றாலும் அவனை விட்டு விட்டு சாப்பிடவும் அவளுக்கு மனம் வரவில்லை. கூடவே பெற்றவர்கள் வந்திருக்கிறார்கள், அந்த விஷயத்தை சொல்லாமல் மறைத்தது போல் ஆகிவிடுமே என்று தன் சூழ்நிலையை நினைத்து நொந்து கொண்டவள் அப்படியே அமர்ந்திருக்கும் பொழுது, அத்த என்று தீரனின் குரல் கேட்டு நிமிர ஆதிரா அங்கு மகனோடு நின்றிருந்தாள். வாங்க நீ நல்லா இருக்கியா அஞ்சு? நீ நல்லா தான் இருப்ப. இந்த கேள்வியை நான் கேட்கவே கூடாது, தப்புதான். என் அண்ணனை கட்டிக்கிட்டு நீ எப்படி நல்லா இல்லாமல் இருப்ப? அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே உங்க அண்ணனை கட்டிக்கிட்டால் நான் நல்லா தான் இருப்பேன்னு. அப்புறம் அது ஆன்சர் பண்ணணுமா? என் அண்ணன் கூட இருந்து இருந்து அவரை மாதிரியே எதிரே இருப்பவர்கள் அடுத்த கேள்வி கேட்காதவாறு பதில் சொல்ற. சிரித்தாள். எல்லோரோடும் சிறிது நேரம் இருந்துவிட்டு வந்தவர்கள் மாலையில் வீடு திரும்பினர். அவர்கள் போனதும் அதையும் நந்தினியும் அதை சேரை நகர்த்தி போட்டு பெண் அவளின் அருகில் அமர்ந்து கொண்டான். கீழே இருக்கும் அறை வெகு நாட்களாக பயன்படுத்தப்படாமல் இருந்த அறை. நந்தினி மேலேயும் கீழேயும் நடக்க முடியாது என்பதால் தற்போது அந்த அறையில் தங்க வைக்கப்பட்டிருந்தாள். ஏனோ அந்த அறையில் வெளிச்சம் வேண்டும் என்று நினைத்த அதி எழுந்து போய் ஜன்னல் திரை சீலைகளை விலக்கிவிட்டான். மாலை மஞ்சள் வெயில் வெளிச்சம் மறைய கொஞ்சம் மேகம் நிறத்தை மாற்றிக் கொண்டிருந்தது. கொஞ்சம் மேகமூட்டமாகவும் இருந்தது. அதியமான் நந்தினியின் அருகில் வந்து தலகாணி எடுத்து போட்டு அவளை அதில் சாய்த்து அமர வைத்தான். தலையில் லேசாக இரத்த காயம் படிந்திருந்தது. அதில் ஒட்டிய தலைமுடி லேசாக காற்றில் ஆடியபடி இருந்தது. கால்கள் முழுவதும் கட்டு போடப்பட்டிருந்தது. நந்தினி கணவனின் கைப்பிடித்து, என்னை மன்னிச்சிடுங்க, ஹனிமூன் போக முடியாம போயிடுச்சு. டாக்டர் என்ன சொன்னாரு? உங்க ஹஸ்பண்ட் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னாரு. ஏய் என்று அவன் முறைக்க சிரித்தபடி 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாரு. சாரி அதி, உங்க கனவுல மண்ணள்ளி போட்டுட்டேன். ஏ லூசு, உன் பக்கத்துல இருந்து உன்னை பார்த்துக்க போறேன். நேரம் கிடைச்சிருக்கு, அதை விட்டுட்டு நீ ஏதோ ஒரு ஊரில் போய் அடுத்தவங்க படுத்த படுக்கையில் என்னமோ செய்ய சொல்ற ஏனோ அவன் வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்ததினால் மெல்ல அவன் மார்பில் சாய்ந்து புரிந்து கொண்டதற்கு thanks.